madurai meenakshi அம்மையின் அவதார படலம். இந்திரன் சிவலிங்கத்தினை பூசை செய்து விஸ்வரூபனை கொன்ற பழியிலிருந்து தப்பித்தபின் இந்திரலோகத்திற்கு தேவர்களுடன் சென்றார். அவ்வாறு இந்திரன் செல்லும் வழியில் இருந்த துர்வாசக முனிவர் சிவபெருமானை பூஜை செய்து கொண்டு வந்திருந்த தாமரை மலரை இந்திரனிடம் தந்தார். அதனை வாங்கிய இந்திரன் சிவபெருமானின் பூசை மலரினை ஐராவதம் மதகத்தில் வைத்தார். அதனை என்ன என்று அறியாத ஐராவதம் காலிலிட்டு அழித்தது. இதனால் கோபம் கொண்ட துர்வாசக முனிவர் ஐராவதத்தினை பூமியில் பிறக்கும்படி சாபமிட்டார். அறிவிழந்து கருமை நிறம் கொண்ட காட்டு யானையாக மாறி காட்டுக்குள் சுற்றித் திரிந்தது. இறுதியில் கடம்ப வனத்தில் புகுந்தது. கடம்ப வனத்தில் உள்ள பொற்றாமரை குளத்தினையும் சொக்கநாதரையும் கண்டது. பொற்றாமரை தீர்த்தத்து நீரினைக் கொண்டு சொக்கநாதரை அபிஷேகம் செய்து பொற்றாமரையால் சொக்கநாதரை வழிபட்டு பழைய நிலைக்கு வந்தது. இந்திரன் மீண்டும் தேவர்களை அனுப்பி ஐராவதத்தை அழைத்து வரச் சொன்னான். வெள்ளை யானையும் இந்திரனின் வேண்டுகோளை ஏற்று தேவலோகம் சென்றது. மலையத்துவசன் பாண்டிய நாட்டை சிறப்புற ஆட்சி செய்து வந்தான். அவன் சோழ அரசரின் மகளான காஞ்சன மாலையை திருமணம் செய்தான். இத்தம்பதியருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. இதனால் மலையத்துவசன் அசுவமேத யாகம் செய்யத் தொடங்கினான். 99 யாகங்கள் முடிந்த நிலையில் இந்திரன், பாண்டியனே நீ நற்புத்திரப்பேற்றினை விரும்பினாய். ஆதலால் மகயாகத்தினைச் செய் என்று கூறினான். பாண்டியனும் இந்திரனின் வழிகாட்டுதலின்படி மகயாகத்தைத் தொடங்கினான். தலையின் இடதுபுறத்தில் கொண்டையுடன் கையில் கிளி கொண்டு காலில் சதைங்கை அணிந்து முகம் நிறைய புன்னகையை சிந்தியவாறே 3 வயதினை ஒத்த சிறுமியாக உலகநாயகியான உமையம்மை 3 தனங்களுடன் தோன்றினார். மீன்களைப் போன்று நீண்ட கண்கள் இருந்தமையால் அக்குழந்தை பின்னாளில் அங்கையற்கண்ணி என்றும் போற்றப்பட்டாள். தளிர் நடை நடந்து காஞ்சனமாலையின் மடியில் போய் அமர்ந்து காஞ்சனமாலையை அம்மா என்று மழலை மொழியில் அழைத்தாள். காஞ்சனமாலை குழந்தை வடிவில் இருந்த உலக அன்னையை வாரி எடுத்து அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தாள். மலையத்துவசன் பாண்டியன் மனதில் மகிழ்ச்சி கொண்டான். இருப்பினும் கவலை ஒன்று அவனை வாட்டியது. தான் விரும்பியபடி ஆண்மகவு தோன்றாமல் 3 தனங்களுடன் கூடிய பெண்மகவு தோன்றியதுதான் அவனுடைய கவலை ஆகும். தன்னுடைய மனக்குறையை இறைவனிடம் விண்ணப்பித்தான். இறைவனும் அவ்வரசனுக்கு மட்டும் கேட்குமாறு திருவாக்கு ஒன்றினை கூறினார். பாண்டியனே, கலங்காதே. உன்னுடைய அன்பு புதல்விக்கு தடாதகை எனப் பெயரிட்டு எல்லா கலைகளையும் கற்பித்து அவளுக்கு ராணியாக முடிசூட்டு. அவளுக்கு ஏற்ற கணவனை அவள் காணும்போது அவளுடைய ஒரு தனம் தானே மறைந்துவிடும். எனவே மனம் வருத்தம் கொள்ள வேண்டாம் என்று சொக்கநாதர் கூறினார். மீனாட்சியம்மையின் திருவதாரம் நிகழ்ந்த காரணத்தை அகத்தியர் மற்ற முனிவர்களுக்கு கூறினார். விச்சுவாவசு என்ற கந்தவர்வனின் மகளான விச்சாவதி உமையம்மையிடம் மிக்க விருப்பம் கொண்டு இருந்தாள். விச்சாவதி மதுரையை அடைந்து பல விரதமுறைகளை மேற்கொண்டு தை மாதத்தில் அங்கையற்கண்ணி அம்மையின் சன்னதியை அடைந்து யாழினை இசைத்து அம்மன் பற்றிய இனிய பாடல்களை பாடினாள்.
அப்போது அங்கையற்கண்ணி அம்மை 3 வயது குழந்தையாக விச்சாவதிக்கு காட்சி தந்தாள். மேலும் தாம் வேண்டுவது யாது என்று கேட்டாள். அதற்கு விச்சாவதி, அம்மையே தற்போது காட்சி தருகின்ற திருவுருவத்திலேயே அடியேனிடத்தில் தோன்றிட திருவருள் புரிய வேண்டும் என்று கேட்டாள். அன்னையானவள், பாண்டியனின் மரபிலேயே மலையத்துவசன் தோன்றுவான். நீ அவனுடைய மனைவியாய் வருவாய். யாம் அப்போது இத்திருவுருவத்தையே உம் தவப்புதல்வியாய் உம்மிடம் வருவோம் என்று அருளினார். அரண்மனை திரும்பிய மலையத்துவசன் பாண்டியன் அக்குழந்தைக்கு இறைவனின் திருவாக்குப்படி தடாதகை என்னும் பெயரினைச் சூட்டினான். தடாதகை பிராட்டியாரும் போர்க்கலைகள் உள்ளிட்ட எல்லா கலைகளையும் கற்று குமரிப் பருவத்தை எய்தினாள். தடாதகை பிராட்டியார் குமரி பருவத்தை அடைந்ததும் மலையத்துவசன் பாண்டியன் அமைச்சருடன் கலந்தாலோசித்து நல்லதொரு நாளில் தடாதகை பிராட்டியாருக்கு பாண்டிய நாட்டு அரசியாக திருமுடி சூட்டினான். தடாதகை பிராட்டியார் கன்னிப் பருவத்தில் முடிசூடி பாண்டிய நாட்டை ஆண்டமையால் பாண்டிய நாடு கன்னிநாடு என்னும் பெயர் பெற்றது. பாண்டிய நாட்டின் அரசியாகி madurai அரசாட்சி செய்தன் மூலம் ஆணுக்குப் பெண் சமம் என்பதை இப்படலம் தெளிவாக்குகிறது. குறுந்தளிர்மெல் லடிக்கிடந்த சிறுமணினு புறஞ்சதங்கை குழறி ஏங்க நறுந்தளிர்போல் அசைந்துதளர் நடையொதுங்கி மழலையிள நகையுந் தோன்றப் பிறந்த பெரும் பயன்பெறு பொன் மாலைமடி இருந்தொருபெண் பிள்ளை யானாள் அறந்தழுவு நெறிநின்றோர்க் கிகம்போகம் வீடளிக்கு மம்மை யம்மா. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share to sivayazhi@thulir_isai.